அரசு சேவையில் தற்போதுள்ள முப்பதாயிரம் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அவசர தேவை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஏற்பாடுகளை ஒதுக்கீடு செய்வது தொடர்பில் மேலும் கலந்துரையாடப்பட்டது. அரசு சேவையில் ஒருங்கிணைந்த மனிதவள முகாமைத்துவத்தின் அவசியத்தை வலியுறுத்தி நேர்முக தேர்வு உள்ளிட்ட தொழில்நுட்ப நடைமுறைகளால் ஆட்சேர்ப்பில் தாமதம் ஏற்படுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கலந்துரையாடலின் போது மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதன் ஊடாக மக்களுக்கு வினைத்திறன் மிக்க சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு அரிசி இறக்குமதியை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நிதி அமைச்சின் அதிகாரிகள் அரசாங்க நிதி பற்றிய குழுவிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி அறுவடை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தேவையான அரிசி இருப்புகளை பெற முடியும் என அண்மையில் நடைபெற்ற அரசாங்க நிதி பற்றிய குழு கூட்டத்தில் அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்காலத்தில் நெல்லை கொள்வனவு செய்வதற்காக திரைச்சேரியிடம் இருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு வழங்கப்பட உள்ள ஐந்து மில்லியன் ரூபாய் நிதி குறித்து வினவிய குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி ஹர்ஷ டி சில்வா அந்த நிதியை உரிய முறையில் பயன்படுத்துவதற்கான திட்டம் ஒன்றின் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி நெல் கொள்முதல் செயல்முறை கடுமையான மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வதற்கும் செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய முறைகேடுகளை தடுப்பதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூட்டத்தில் அவதானம் செலுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ள ஜனாதிபதி அனுரவின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ளிட்ட நிகழ்வில் கலந்து கொள்ள ஜனாதிபதி இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டார். மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த வேளை வேலையற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் தமக்கு வேலைவாய்ப்பு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அவர்களின் போராட்டத்துக்கு தடை விதிக்க கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அமைதியாக போராட முடியும் என கூறி போராட்டத்துக்கு தடை விதிக்க முடியாது என கூறி மன்று தடை கோரிய மனுவை நிராகரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பயன்படுத்தப்படும் பிரபலமான வாகன வகைகளை மீண்டும் நாட்டுக்கு இறக்குமதி செய்ய முடியாது என்று ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜப்பானில் சுமார் மூன்று ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு உரிய நிலையில் உள்ள வாகனங்களை மாத்திரம் இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி Toyota Aqua, Toyota Axio, Toyota Premio, Toyota Prius மற்றும் டொயோட்டோ எலியோன், டொயோட்டோ விட்ஸ் ஆகிய வாகனங்களை இந்த முறைமையின் கீழ் இறக்குமதி செய்ய முடியாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நான்கு வகை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் அனுமதி வழங்கியுள்ள போதிலும் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு இன்னும் அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என்ற நம்பிக்கையில் வாகன இறக்குமதியாளர்கள் உள்ளனர். இதேவேளை தனியார் வாகனங்களையும் இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்குமாக இருந்தால் ஜப்பான் நாட்டில் பயன்படுத்திய வாகனங்களை குறைந்த விலையில் நாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பணியாளர்கள் மூன்று வருடங்களாக சம்பளமின்றி பணியாற்றியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த பணியாளர்களை சம்பளம் இல்லாமல் அரசு நிறுவனம் ஒன்றில் எந்த அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி பணியமர்த்தியுள்ளார்கள் என அர்ஜுனா மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் தொடர்ந்து இலவசமாக வேலை செய்வோம் என குறிப்பிட்டு நூற்றி எழுபது பணியாளர்களிடம் குறித்த வைத்திய அதிகாரி வற்புறுத்தி கடிதம் வாங்கியுள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து கதைப்பதற்கு சென்ற பல பணியாளர்களை வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றதுடன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் கதைப்பதற்கு சென்ற போது எனக்கு எதிராக வழக்கம் பதிவு செய்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்று வருகின்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதற்கான காலம் கடந்துவிட்டாலும் தாமதமாகிவிட்டாலும் தற்போது இணைவதற்கான இந்த விடயம் குறித்து கலந்துரையாடுவது நல்லது என்று மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க திப்பொட்டுவ ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலத அதுகோரல நேற்று மல்வத்த மகாவிகாரைக்கு சென்று தேரரை சந்தித்து ஆசி பெற்ற போதே மகாநாயக்க தேரர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்றைய காலகட்டத்தில் கட்சி பிளவுகள் ஒரு பொதுவான நிகழ்வாகிவிட்டது. ஐக்கிய தேசிய கட்சி மட்டுமல்ல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உட்பட பல கட்சிகளும் இரண்டு அல்லது மூன்று கட்சிகளாக பிரிந்துள்ளதாக வணக்கத்துக்குரிய தேரர் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவது குறித்து பேசப்பட்டிருந்தாலும் அது வெற்றி பெற்றதாக தெரியவில்லை என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் பேசிய ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அதுகொரல, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தனி கட்சியாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சி பிளவுபட்ட பிறகு மீண்டும் ஒன்றிணைவது குறித்து பேசப்பட்டாலும் இரு தரப்பினரும் உள்ள சில குறைபாடுகள் காரணமாக அது நாளுக்கு நாள் பின்தங்கி வருவதாகவும் அவர் கூறினார். நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்த போது இரு கட்சிகளும் பதவிகளையும் வெற்றிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாட்டையும் மக்களையும் கவனித்துக் கொள்ள ஒன்றிணைந்திருக்க வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் மல்வத்து மகாதேரரிடம் மேலும் வலியுறுத்தினார். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. குறித்த போராட்டமானது வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றியத்தினால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது போராட்டக்காரர்கள் பல்வேறு பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி வருகின்ற நிலையில் போலீசார் குவிக்கப்பட்டு போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டுள்ளதுடன் யாழ் மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு கூட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளார். இதேவேளை குறித்த கலந்துரையாடல்களில் புதிய அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய அமைச்சர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறை மற்றும் சாவகச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் ஜனாதிபதி சந்திப்புகளை நடத்த உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு அன்னாரின் இல்லத்தில் வைத்து இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஞ்சலி செலுத்தினார். இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா நேற்று முன்தினம் இரவு காலமானார். இந்நிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவையின் வீட்டிற்கு நேரில் சென்று அவரது பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை தகனம் செய்யப்பட உள்ளது. காலியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் சம்பவ இடத்தில் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஹினிதும பனங்கள பிரதேசத்தில் நேற்றிரவு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்படி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் குறித்த மூவரும் மதுபானம் அருந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் இருவர் இருபத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடையவர்கள் என தெரிய வந்ததுடன் மற்றையரின் வயது உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை கினிதும போலீசார் முன்னெடுத்து வந்துள்ளதாக குறிப்பிடத்தக்கது. கனடா மீது வரி விதிப்பது தொடர்பில் தாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை சனிக்கிழமை நிறைவேற்றியிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஓவல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் மெக்சிகோவும் கனடாவும் வர்த்தக விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஒருபோதும் நல்லது செய்வதில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்காவை அவர்கள் மிகவும் நியாயமற்ற முறையில் நடத்தியுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். இதனால் நாம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் என குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், அவர்களிடம் உள்ள பொருட்கள் இனி நமக்கு தேவையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்காவிடம் தேவையான அளவுக்கு எண்ணெய் மற்றும் மரக்கட்டைகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், வரி சதவீதம் காலத்துக்கு ஏற்றால் போல உயரவும் குறையவும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள கனடிய நிர்வாகம் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. அத்துடன் எரிசக்தி ஏற்றுமதியை ரத்து செய்யவும் சில பொருட்கள் மற்றும் வளங்கள் மீது ஏற்றுமதி வரி விதிக்கவும் வாய்ப்பிருப்பதாகவும் கனடிய நிர்வாகம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.